The legend never dies but evolves evolves evolves. இந்த டேக்லைனுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்து ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ வரைக்கும் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நிறையா பிராண்ட்ஸ் வந்து இதை குழி தோண்டி புதைக்கணும்னு நினச்சாலும் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்து இந்த வண்டியை வந்து பஜாஜ் வந்து மேலே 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 எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்காங்க. ஒன்று சொல்லப்போனால் ஒரு பிராண்டு வந்துட்டு அந்த வண்டியை ப்ரொமோட் பண்ணும், ஆனால் இந்த பிராண்டு இவங்களோட பஜாஜை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்குன்றதை தான் நம்ம சொல்லணும். ஸோ அப்படி ஒரு லெஜெண்டரி பைக் தான் என் கையில் இருக்குது. என் கையில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரீசண்டாக பஜாஜ் லான்ச் பண்ண அவங்களோட Pulsar one fifty classic one ஃபிஃப்டியில் இருக்க அதே டிசைன் எலமெண்ட்ஸ் தான் இது. இந்த வண்டியில் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ வரைக்கும் ஏன் இந்த வண்டி வித்ஸ்டாண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் செல்வா, motographic சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பல்சரை நிறையா பேர் பிடிக்கலைன்னு சொன்னாலும் ஆனால் மோஸ்ட் செல்லிங் பைக்கில் இதுதான் நம்பர் ஒன். அது ஏன்றதை இது சொல்கிறேன். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களோட ஜென்ரேஷனில் ஒரு ஃபேமிலி பைக் எடுக்கணா இருக்கட்டும், இல்லை ஒரு பசங்களுக்கு ஒரு வண்டி எடுக்கணும்னா இருக்கட்டும், இல்லை நான் வந்து ஒரு சேல்ஸ் பர்சன் எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த பல்சர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். கிட்டத்தட்ட பதினேழு வேரியண்ட்டு, சப் வேரியண்ட்னு பார்த்தோம்னா எக்கு தப்பாக இருக்கும். நிறைய பிராண்ட்ஸை விட அவங்க பைக்ஸை விட இவங்களோட வேரியன்ட்ஸ் அதிகம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால் உங்கள் ஃபேமிலி பைக்கையே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பைக்கே எடுத்துக்கோங்களேன், இதில் மொத்தம் மூணு வேரியன்ட் இருக்குது. ஸோ டிஜிட்டல் மீட்ரு வச்சிருக்கு, ஓஜி மீட்ரு வச்சிருக்கு, டபுள் டிஸ்க் இருக்குது, சிங்கிள் டிஸ்க் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட மூணு வேரியன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. வண்டியோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் மதுரை ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாவில் இதோட பேஸ் வேரியன்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபா இதோட டாப் வேரியன்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ வேரியேஷன்ஸ் இந்த வண்டியில் இருக்குது. அந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் வண்டி எடுக்கிற அளவுக்கு கொடுக்கறனால தான் இப்போ வரைக்கும் பஜாஜ் பல்சர் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணுது இந்தியன் மார்க்கெட்டில். ஸோ இந்த வண்டியை பற்றி வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதோட டிசைன் லாங்குவேஜ் நான் முதலே சொல்லிட்டேன், அந்த கிளாசிக் லுக் இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ் நல்ல த்ரோவான எல்இடி வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரூரல் ஏரியாஸு, வில்லேஜஸ்ஸு, டார்க் பிச்சான ரோட்ஸு நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாலோஜன்ஸ் கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது இந்த லைட்ஸ் பொறுத்த வரைக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ் பார்த்தோன்னே எனக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா
டாமினாரோட ஃபேஸை தூக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு.
பட் ஆனால் இங்கே தான் பஜாஜ் ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க. இதுக்கான ஓனாக டிசைன் பண்ணி ஒன்று கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அண்ட் ரெண்டாவது விஷயம், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்இடி செட்டப்பில் மாற்றிட்டாங்க, பிளிங்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரியர் டெயில் லேம்பும் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்இடிஸ்லேயே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இப்போ வண்டியில் ஆல் இன் ஆல் எல்இடியே வருது. அண்ட் இந்த கிராஃபிக்ஸ் ரொம்ப முக்கியமானது. அந்த வண்டியோட டிசைன் அண்ட் ஏஸ்தட்டிக்ஸு ரொம்பவே ப்ளே ஆகக்கூடியது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு கலர் வேரியன்ஸ் வருது. அந்த பல்சரில் பார்த்துருப்பீங்களே நிறைய பேர், அந்த க்ரீன் வித் ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில், அதுவும் இந்த பல்சரில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து நம்ம ப்ளூ கலர் மேட்ச் ஆனனால இந்த வண்டியை வந்து நான் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். So overall design and aesthetic super. ஆனால் இது வந்து சப்ஜெக்டிவ் தான். உங்களுக்கு இந்த வண்டியோட டிசைன் பிடிக்குதான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வண்டியோட அடுத்த அப்டேட்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என் கையில் இருக்கிறது வந்து டிஜிட்டல் கிளஸ்டரு. உங்களுக்கு ஓஜி கிளஸ்டர் வேணும் அப்படின்னாலும் அதுவுமே ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி தான். ஸோ இந்த கிளஸ்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபீச்சராக ப்ளூடூத் கனெக்டிவிட்டி. கனெக்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு கால்ஸு, மெசேஜ் அலர்ட்ஸு இது எல்லாமே நீங்கள் இதிலேயே பார்த்துக்கலாம். பஜாஜ் ரொம்ப நாள் கழிச்சு இந்த கிளஸ்டரை கொண்டு வந்து இதில் தான் இந்த க கனெக்டிவிட்டிஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. இது போக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரியல் டைமாக மைலேஜ் ஷோ ஆயிரும். பேசிக்காக இருக்க மாதிரி odometer, speedometer, tachometer, A B S indicator இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதுலேயே உங்களுக்கு பார்த்துக்கலாம். ஸோ ஒரு டிரைவிங்க்கு இந்த வண்டி வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். அண்ட் ஸ்விட்ச் கியர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டீசெண்டாகவே இருக்குது. அதில் எந்த ஒரு பெரிய சேஞ்சஸும் இவங்க வந்து பண்ணவே இல்லை. ஸோ இன்னொரு அப்டேட்னு பார்த்தோம் அப்படின்னா இது அப்டேட்னு சொல்கிற பதிலாக நல்ல ஒரு சேஃப்டி ஃபீச்சர்னு சொல்லலாம். ஸோ சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வந்து இதில் வந்து டிஃபால்ட்டாகவே கொடுத்துட்டாங்க. அது வந்து பேஸ் வேரியன்ஸ்லேருந்தே வருது. ஸோ பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ பிரேக்கிங்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் ஓட்டிகிட்டு வந்த வரைக்கும் நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் கொஞ்சம் ஹை ஸ்பீட் போகிறீங்க, பிரேக் அடிக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. டிஸ்டன்ஸ் டு ஸ்டாப் வந்து உங்களுக்கு இன்னுமே கம்மியாகும். ஸோ பேனிக் இல்லாமல் இந்த பிரேக் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த செக்மெண்ட்டில் ஒரு பெஸ்ட் டயர்ஸ் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதில் கொடுத்துருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜாப்போ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு கிரிப்பையே இது ப்ரொவைட் பண்ணுச்சு. இதில் இருக்க பவர் ஃபிகர்ஸ்க்கு ஒரு ஏற்ற டயர்ஸ் தான் இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு என்னால் சொல்ல முடியும். அண்ட் முக்கியமான பார்ட்டு இந்த வண்டியோட இன்ஜின். இந்த வருஷத்தில் எதுவும் ரிஃபைன் பண்ணியிருக்காங்களான்றது உங்கள் கேள்வி எனக்கு புரியுது. ஸோ இன்ஜின் பொறுத்த வரைக்கும் same fourteen P S thirteen point two five அப்படின்றதான் ப்ரௌச்சரில் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னதான் இருந்தாலும் எனக்கு இந்த வண்டியை ஓட்டும் போது நார்மலாக அந்த பல்சர் ஓட்டுற ஒரு பவர் ஃபிகர்ஸ் ஃபீல் தான் எனக்கு இருந்துச்சு. ஓவராக அக்ரெசிவாக இல்லை, ரொம்ப வந்துட்டு நம்ம வந்து புஷ் பண்ணணும்னு தேவையில்லை. ஒரு டெய்லி கம்யூட்டிங்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வண்டியோட இன்ஜின் வந்து சூப்பராக இருக்கும். So and five speed gear box வந்து மேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரேஷியோஸ் வந்து ரிஃபைன் பண்ணி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. எனக்கு வண்டியை ஓட்டும் போது ஒன்றும் அந்த ஹார்ஷ்னஸ் எங்கேயும் ஃபீல் ஆகலை, வைப்ரேஷன்ஸ் இல்லை, ரொம்பவே டீசெண்டாகவே இருந்துச்சு. லாங் ரன்னில் இந்த நீங்கள் வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் இன்ஜின்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நான் ஓட்டின வரைக்கும் ஒரு ரொம்பவே ரிஃபைண்டான ஒரு இன்ஜினாக தான் இருக்குது. எனக்கு வந்து ஸ்லோ ஸ்பீடில் எங்கேயுமே ஹாப் ஆகலை, வண்டி வந்து ஸ்டால் ஆகலை, ஒரு டீசெண்டான ட்ராக்ஷன் கொடுத்துட்டே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அண்ட் வண்டியோட ரைடிங் பொறுத்த வரைக்கும் எனக்கு கிளச்சு ரொம்பவே ஈஸியாகவே இருந்துச்சு. ஒரு எயிட்டி டு நைன்ட்டி நீங்கள் க்ரூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வண்டியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு forty five to fifty five வரைக்கும் நம்மளுக்கு மைலேஜ் வந்து தாராளமாக தரும். சிட்டிக்குள்ளே நீங்கள் ஓட்டுறதை பொறுத்து வந்து மைலேஜ் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆக தான் செய்யும். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏர்கனாமிக்ஸு. ஸோ நீங்கள் சிட்டியில் டிரைவ் பண்ணுறீங்க இல்லை ஹைவேல டிரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா அப்ரைட்டான சீட்டிங் பொசிஷன் ஒன்று இருக்கும். அது இருக்கனால இந்த வண்டி நான் ஓட்டின வரைக்கும் எனக்கு ஹேண்ட் பெயின்ஸோ இல்லாட்டினா ஷோல்டர் பெயின்ஸ் இது எதுவுமே வரல. ரொம்பவே டீசெண்டாகவே இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு இருக்குது. அண்ட் இப்போ சஸ்பென்ஷன் வந்து ரீ ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஹார்டர் சைட்லேருந்து இப்போ சாஃப்டர் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்போ வந்த பேட் ரோட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே டேக்கிள் பண்ணுச்சு அப்படின்றத எனக்கு சொல்ல முடியும். ஸோ மற்றபடி ஒரு இந்த ப்ரைஸ்க்கு ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல பேக்கேஜாக தான் வந்து பஜாஜ் வந்து இந்த வண்டியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி இந்த வண்டியை நீங்கள் லாங் ரன் வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கமெண்ட் பார்க்குற எல்லாருக்கும் வந்துட்டு இந்த வண்டியை பற்றி இந்த இன்ஜினை பற்றி ஒரு நல்ல ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். எல்லா வண்டியிலையும் வந்து ப்ரோஸு கான்ஸ் இருக்க தான் செய்யும். இந்த வண்டியோட ப்ரோஸ் அப்படின்னு சொல்லி போனால் இதோட பிராண்ட் வேல்யூ தான். பல்சர் அப்படின்னு சொன்னாலே எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு இதுக்கு ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் ஏதாச்சும் ஒரு சின்ன அப்டேட்டாச்சும் கொடுத்து இந்த வண்டியை வந்து காம்படிட்டர்ஸ் மத்தியில் வந்து அடுத்து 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 லான்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அது சூப்பரான ஒரு மேட்ரு. டெய்லி கம்யூட்டிங்க்கு இது உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். உங்களுக்கு மைலேஜ் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இன்னொன்று முக்கியமான விஷயம், ஃபேமிலியாக ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டார் சைக்கிள் தான் நான் சொல்லுவேன். அண்ட் இதோட டார்க் சைட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வரைக்கும் ஏர் கூல்டு இன்ஜின் தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஜினில் மேஜரான சேஞ்சஸ் கொடுத்து அவங்க வந்து இந்த வண்டியை வந்து கொஞ்சம் ரிஃபைன் பண்ணாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும். அண்ட் ரெண்டாவது விஷயம், நீங்கள் எவ்வளோ தான் ஃபீச்சர்ஸ் கொடுத்தாலும் ட்ராக்ஷன் கண்ட்ரோல்ன்றதை நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். அது பிகினர்ஸாக ஓட்டுறவங்களுக்கு இன்னும் ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும். அண்ட் மூணாவது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் விஷயம் வந்துட்டு நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப அக்ரஸிவாக இல்லாமல் ஒரு நார்மலாக நீங்கள் வண்டியை ஓட்டுவீங்க, டெய்லி கம்யூட்டிங்க்கு ஓட்டுவீங்க, கொஞ்சம் லாங் டிரைவு நான் வந்து ஒரு நூறு நூற்றி இருபதெல்லாம் அழுத்த மாட்டேன் அப்படின்ற ஒரு பீப்புள்ஸ்க்கு இது ரொம்பவே செட் ஆகும். நீங்கள் டெய்லி கம்யூட் பண்ணுறீங்க, இல்லை சேல்ஸில் இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரணும், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ திருப்பி வண்டியோட ப்ரைஸ் சொல்லிடுறேன். இப்போ இருக்கிறது என்கிட்ட மிட் மாடலு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் ரூபா. இந்த மிட் மாடல் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபா. இதே வந்து நீங்கள் டாப் எண்ட் வாங்குறீங்க, டபுள் டிஸ்க் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபா இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. ஸோ அதையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த வண்டி ப்ரொவைட் பண்ணது வந்து ஆர்கே மோட்டார்ஸ் மதுரை. உங்களுக்கு இந்த வண்டியை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணி யூஸ்ஃபுல்லான உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். Stay tuned Motographic.